ரெண்டு செய்திகளை உங்களிடம் கூற விரும்புகிறேன். தமிழகம் பஞ்ச பிரதேசமாகிவிடுமோ என்ற ஆபத்திலே சிக்கி சிக்கியிருக்கிறது. நூற்றுக்கணக்கான விவசாயிகள் தற்கொலை செய்து கொண்டு மடிகின்றனர். இந்த சூழலில் இயற்கையும் வஞ்சித்து கர்நாடகத்திலே இருந்து அவர்கள் தண்ணீர் கொடுக்காமல் புதிய அணைகளை கட்டுவதும், ஆந்திர பிரதேசம் பாலாற்றிற்கு வரக்கூடிய தண்ணீரை தடுத்து மட்டுமல்லாமல் கொசஸ்தலை ஆற்றுக்கு உபநதியாக குசாவிலும் அணைகள் கட்டுவது மிகப்பெரிய கேடாக அமைகின்றது. இந்த பின்னணியில் மீத்தேன் எரிவாயு, பாறைப்படிம எரிவாயு, ஹைட்ரோ கார்பன் எரிவாயு இவையெல்லாம் நம்முடைய தமிழகத்தின் தஞ்சை டெல்டா பகுதிகளிலே எடுப்பதற்கான முயற்சி என்பது இந்திய பொருளாதாரத்தை நூறு மடங்கு உயர்த்தும், ஆனால் தமிழகத்தை அடியோடு நாசமாக்கிவிடும் என்பதனால் நான் ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டின் இறுதியிலேயே இந்த மீத்தேனை எதிர்த்து நெடுவாசல் உள்ளிட்ட பகுதிகளில் இடைவிடாத பிரச்சாரத்தை நான் மேற்கொண்டு தென்மண்டல பசுமை தீர்ப்பாயத்திலே நானும் வழக்கு தொடுத்தேன். விவசாயிகள் சங்க தலைவர் பி ஆர் பாண்டியன் அவர்களும் வழக்கு தொடுத்தார்கள். பசுமை தீர்ப்பாயத்தினுடைய தலையீடு காரணமாகத்தான் அன்றைய முதலமைச்சர் மாண்புமிகு ஜெயலலிதா அவர்கள் ஒரு நிபுணர் குழு அமைத்தார்கள். அந்த நிபுணர் குழு அறிக்கையின்படி மீத்தேன் அனுமதிக்கக்கூடாது, அனுமதிக்கப்பட மாட்டாது என்ற முடிவை எடுத்து அவர்கள் அறிவித்தார்கள். இப்பொழுது பாறைப்படிம எரிவாயுவுக்கும் முயற்சிக்கிறது. அதற்கும் நான் வழக்கு போட்டேன் தீர்ப்பாயத்தில். அதற்கு அவர்கள் மத்திய அரசு எந்த முடிவும் எடுக்கவில்லை, அப்படி முடிவெடுத்தால் நீங்கள் வழக்கு மன்றத்துக்கு வரலாம், தீர்ப்பாயத்துக்கு வரலாம் என்று நீதியரசர் சொல்லிவிட்டார். இப்பொழுது ஹைட்ரோ கார்பன் பிரச்சனையும் என்பது இந்த அனைத்தையுமே உள்ளடக்கிய இது ஒரு சூழ்ச்சியான திட்டம். இதை நெடுவாசலிலே தொடங்க இருப்பதனால் கடந்த ரெண்டு மாத காலமாக விவசாயிகள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த பின்னணியில் மார்ச் இருபத்தி ஆறாம் தேதி மத்திய அரசு இருபத்தி ரெண்டு நிறுவனங்களோடு, தனியார் நிறுவனங்களோடு புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டிருக்கின்றது. அந்த இருபத்தி ரெண்டு பரி புரிந்துணர்வு ஒப்பந்தங்களில் இந்த நெடுவாசல் ஹைட்ரோ கார்பன் தமிழ்நாட்டில் நெடுவாசல் எடுப்பதற்கு ஜெம் லேபரேட்டரிஸ் கர்நாடகத்தைச் சேர்ந்த அந்த நிறுவனத்தோடும் அவர்கள் ஒப்பந்தம் போட்டிருக்கிறார்கள். மத்திய அமைச்சர் மாண்புமிகு நிர்மலா சீதாராமன் இது குறித்து எங்களுக்கு எந்த விதமான ஆட்சேபனையும் எதிர்ப்பும் தமிழக அரசிடமிருந்து வரவில்லை என்று கூறியிருக்கிறார்கள். தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய தலையாய கடமை இந்த தமிழகத்தின் சுற்றுச்சூழலை காப்பது, விவசாயிகளை காப்பது, எதிர்காலத்தை காப்பதென்றால் இந்த எரிவாயு திட்டம் எதுவும் தமிழ்நாட்டுக்குள் நுழையக்கூடாது என்பதனால் இதற்கு முதலிலே எதிர்ப்பு தெரிவித்திருக்க வேண்டும். இப்பொழுது நாளைக்கு உடனடியாக இந்த ஹைட்ரோ கார்பன் திட்டத்தை ஜெம் லேபரேட்டரிஸோடு போட்டிருக்கிற அந்த புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை தமிழக அரசு ஏற்றுக்கொள்ளாது என்று முடிவெடுத்து அறிவிக்க வேண்டும். இரண்டாவது மிக முக்கியமான பிரச்சனை, ஐடி பிரிவிலே, தகவல் தொழில்நுட்ப பிரிவிலே உள்ள நிறுவனங்களில் பணியாற்றுகின்ற பணியாளர்களுடைய தலைக்கு மேலே கத்தி தொங்குகிறது. முப்பத்தேழு லட்சம் பேர் கடந்த சில ஆண்டுகளாக இந்த ஐடி துறையிலே பயின்று வேலை பார்ப்பதில் தமிழகத்திலே இருக்கக்கூடியவர்கள்தான் அதிகம். ஏற்கனவே அமெரிக்காவினுடைய அதிபர் Donald Trump H one B visa விஷயத்திலே பல கட்டுப்பாடுகளை நிபந்தனைகளை விதித்ததனால் விசா வாங்க முடியாத ஒரு சூழலில் இப்பொழுது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய, இந்தியாவில் இருக்கக்கூடிய முக்கியமான கம்பெனிகள் T C S, Wipro, Tech Mahindra, Infosys, Cognizant இவை எல்லாமே நாங்கள் டிஜிட்டல் மயமாக்கப் போகிறோம் என்று சொல்லி ஆட்களை வெளியேற்றுகின்ற வேலையில் ஈடுபட்டிருக்கிறார்கள். வருடத்துக்கு ரெண்டு லட்சம் பேர் வேலை இழப்பார்கள் என்ற நிலை ஏற்பட்டிருக்கிறது. அதிலும் குறிப்பாக பத்தாண்டுகள் பதினைந்து ஆண்டுகள் வேலை பார்த்தவர்களைத்தான் வெளியேற்றப் போகிறார்கள். புதியவர்களை சேர்த்து குறைந்த சம்பளத்திலே வைத்துக் கொள்ளலாம் என்று. இது இந்த குடும்பங்களே அடியோடு பெரும் துன்பத்துக்கு ஆளாகிவிடும். தொழில் பாதுகாப்பு சட்டம் கிடையாது, இவர்களை வெளியேற்றக்கூடாது என்பதற்கான பாதுகாப்பில்லை. இந்த சூழ்நிலையில் மத்திய அரசு இப்படி லட்சக்கணக்கான இந்த ஐடி பணி படித்துவிட்டு பணியில் இருக்கிறவர்களுடைய எதிர்காலம் பேராபத்துக்கு ஆளாகிவிடும், அவர்கள் குடும்பங்கள் சின்னாபின்னமாகிவிடும் என்பதை கருதி அதற்கு இந்த பணி நீக்கத்தை தடை செய்வதற்குரிய சட்டத்தை கொண்டு வர வேண்டும். மாநில அரசும் இதற்கு உரிய நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும். நீங்கள் தான் கேளுங்க.
சட்டப்பேரவையில திமுக குதிரை பேரம் சம்பந்தமா பேசுற விவகாரத்தை வந்து பேச மறுக்கிறாங்க, அனுமதிக்கிறது.
அதாவது பிரச்சனை சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது. சென்னை உயர்நீதிமன்றம் திங்கட்கிழமை இது குறித்து விசாரிக்க இருக்கிறது. இது மாதிரியாக சட்டமன்ற உறுப்பினர்களுக்கோ நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கோ வாக்கெடுப்புக்காக பணம் கொடுப்பது என்பது மிகவும் அவமானகரமானது, வெட்கக்கேடானது. தொண்ணூற்றி அதனால்தான் நரசிம்மராவ் ஆட்சியில் இருந்த பொழுது, அப்பொழுது தொண்ணூற்றி எட்டு என்று கருதுகிறேன், அந்த கட் தொண்ணூற்றி ஆறில் ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா எம்பிக்களுக்கு நம்பிக்கை வாக்கெடுப்பிலே வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக பணம் கொடுத்தார்கள் என்று ஒரு பெரிய குற்றச்சாட்டு வந்தது. நாடாளுமன்றமே அமளியிலே நடக்கவில்லை பல நாட்கள். ரெண்டாயிரத்தி எட்டில் டாக்டர் மன்மோகன் சிங் பிரதம அமைச்சராக இருந்த பொழுது இதே போல ஒரு வாக்கெடுப்பில் தங்களுக்கு கோடிக்கணக்கிலே பணம் கொட்ட கொடுக்கப்பட்டதாக மூன்று பிஜேபி எம்பிக்கள் நாடாளுமன்றத்திலே கொண்டு வந்து அந்த பணத்தையே கொண்டு வந்து கொட்டி உலகத்தில் எந்த பாராளுமன்றத்திலும் நடக்காத ஒரு பெரிய அளவுக்கு அமளி ஏற்பட்டது. எனவே இந்த பிரச்சனையும் அதிர்ச்சி தருகிறது, கவலை தருகிறது.
தமிழகத்தினுடைய ஜனநாயகம் பாதுகாக்கப்படுவதோடு நேர்மையான அரசியல் காக்கப்பட வேண்டும் என்பதற்காக நாங்கள் ஒரு தர்ம யுத்தத்தை தொடக்க காலத்திலிருந்து நடத்தி கொண்டிருக்கிறோம். ஆனால் சம்பந்தப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர் தானப்பிடம் பேசவில்லை என்றும் என்னுடைய குரலே அல்ல என்றும் எனவே இந்த பிரச்சனையில் இது உண்மையில்லை என்றும் சொல்லியிருந்தால் இன்றைக்கு உயர்நீதிமன்றத்திலே அந்த வழக்கு விசாரணைக்கு வருகிற பொழுது உண்மைகள் வெளிவரும். அப்பொழுது அவ அவ்விதமான தவறுகளும் குற்றங்களும் நடத்திருந்தால் அது பெரிய அதிர்வலைகளை தமிழக அரசியலிலே ஏற்படுத்தும்.
ஈழத்தமிழர்களுக்காக போராடுகிறவர்களை தமிழக தமிழகத்துல வந்து மத்திய அரசு ஒடுக்க நினைக்குது.
மத்திய அரசு ஒடுக்க நினைக்கிறதா நான் நினைக்கல. திருமுருகன் காந்தி பிரச்சனையில் தமிழக அரசு செய்தது தவறு. அவர் கடற்கரையிலே அவர்கள் கண்ணீரஞ்சலி செலுத்துவதற்கு நினைவேந்தல் நிகழ்ச்சி நான் கூட ஆண்டுதோறும் கலந்து வந்தான். இப்பொழுது புழல் ஜெயிலில் இருந்ததனால் போக முடியவில்லை. அந்த நிகழ்ச்சியிலே ஒரு அமைதியான நிகழ்ச்சி, புனிதமான நிகழ்ச்சி, அதற்கு காவல்துறை அனுமதி கொடுக்க வேண்டும் என்று தொடக்கத்திலேயே நான் அறிக்கை கொடுத்தேன். அதிலே அவர்களை கைது செய்து அடைத்தது கண்டனம் தெரிவித்தோம். ஆனால் குதிரை கீழே தள்ளியதும் அல்லாமல் குப்புற தள்ளியதும் அல்லாமல் குழியும் பறித்ததாம் என்பதைப் போல கொடியவர்கள் மீது தொடர் கொலை, கொள்ளை, அப்படிப்பட்ட தப்பான மக்களை அச்சுறுத்துகின்ற பயங்கரவாத நடவடிக்கையில் ஈடுபடுகிறவர்கள் மீது பாய வேண்டிய குண்டர் சட்டத்தை திருமுருகன் காந்தி அவர்கள் மீதும் தமிழர் விடிய கட்சியைச் சேர்ந்த மற்ற மூவர் மீதும் டைசன் உட்பட மூவர் மீதும் போட்டிருப்பது மிகவும் கண்டனத்துக்குரியது, ஜனநாயகத்துக்கு எதிரானது. தமிழக அரசு இந்த வழக்குகளை வாபஸ் பெற வேண்டும் என்று நான் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறேன்.